ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாங்க வியட்நாமில் டனாங் சிட்டியை பற்றி பார்க்கலாம். அங்கே வந்து கைடெல்லாம் கூட்டிகிட்டு போனோம். அவங்க அதை பற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது டனாங் சிட்டிலேயே ஒரு கடல் இருக்குது. அந்த கடல் வந்து அமைதியாகவும் இயற்கை வளங்கள் கொண்டதாக இருக்கும். அங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நம்ம என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு பக்கத்துலேயே பில்டிங்ஸ் எல்லாம் பாருங்களேன், எந்த மாதிரி கட்டடம் கட்டியிருக்காங்க. அகல சைஸில் கட்டாமல் நீட்டு சைஸில் உயரமாக கட்டியிருக்காங்க. ஏன் அப்படின்னா கடல் பக்கத்தில் எப்பயுமே இருந்தால் அது வந்து சுனாமி வராமல் இருக்கிறதுக்கு. இங்கே பொதுவாகவே சுனாமி வராமல் இருக்கிறதுக்கு நிறையா பக்கோடாஸ் அமைச்சிருக்காங்க. அதில் வந்து புத்தாஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. அங்கே பக்கத்துலேயே ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்குது. அதில் ஏறி நம்ம போய் அங்கே இருக்கிற பக்கோடாலாம் பார்க்கலாம், அங்கே இருக்கிறது பார்க்கலாம். இது மங்கி மவுண்டன்ஸ்னு சொல்கிறாங்க. அந்த மங்கி மவுண்டன்ஸ்க்கு உயரத்தில் இந்த மாதிரி நீட்டாக பக்கோடாஸ் கட்டியிருக்காங்க. அது வந்து அவங்களோட கலாச்சாரத்தை மாதிரி கட்டியிருக்காங்க. இது சைனா ஃப்ரெஞ்ச் முறைப்படி அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ அழகாக இயற்கை வளமான இருந்தது. அங்கே போனோடனே டோக்கன் வாங்கிக்கணும், அதாவது சாரி உள்ளே போகிறதுக்கு டிக்கெட் வாங்கிக்கணும். அது வாங்கிட்டு தான் உள்ளே போகணும். அது பாருங்கள், வான் உயருது. இங்கே ஒரு சிலை இருக்குது. இது எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நம்ம நடந்தே போகலாம். எல்லாம் பார்க் மாதிரி இருக்குது, கோயில் மாதிரி இருக்கும், பார்க் மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. அதை சுற்றியும் புத்தாஸ் இருக்குது. இப்போ நாங்கள் அந்த பக்கோடாக்குள்ளே போயிருக்கோம். அங்கே இருக்கிற புத்தாஸுங்களோட பாருங்களேன் எவ்வளோ எவ்வளோ இதாக அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து கோபுரம் என்ட்ரன்ஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுவும் தொழில் நயமுடன் கலாச்சாரத்துடன் அழகாக அமைப்பாக பண்ணியிருக்காங்க. இது பாருங்களேன், டிராகன் சிலை தான் கைப்பிடி. எல்லாமே வேறு வேறு இதாக கைப்பிடி வைப்பாங்க. இது வந்து தான் புத் லேடி புத்தா அப்படின்னு சொல்கிறோம். இந்த லேடி புத்தா வந்து எங்கேயுமே இல்லை, ஆண்கள் புத்தா தான் இருக்கும். இது வந்து லே ஜென் பெண் புத்தா அப்படிங்கிறாங்க. இவங்களே இந்த வியட்நாமின் உயரமான சிலைன்னு சொல்லிக்கிறாங்க. அது வந்து நிறைய ஃபீட் இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்களேன், அந்த டிராகன்னு அவங்களோட தேசிய சின்னத்தை விடாமல் இருக்குது. இது வந்து அந்த போன்சாய் மரத்தை நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. சுற்றியும் சுத்தமாக இருக்குது, எந்த தூசும் தும்மும் இல்லாமல் அவ்வளோ அமைப்பாக இருக்குது, நீட்னஸாக இருக்குது. எங்கேயுமே ஒரு இது இல்லாமல் அழகாக இருக்குது. இது பாருங்களேன், இந்த புத்தாஸ் எல்லாம் வேறு வேறு வெரைட்டிஸ் இருக்குது.
அங்கே அதுக்கு கீழே அது என்ன பேருன்னெல்லாம் போட்டிருக்காங்க. நம்மளுக்கு அதை பற்றி போய் பார்த்து புரிஞ்சுக்கலாம். அதை சுற்றி மரங்களும் அவ்வளோ அழகாக ரம்மியமாக இருக்கும். இந்த போன்சாய் மரத்துக்கு கீழே ஒரு கம்பி மாதிரி கூட கட்டிட்டு அதை வந்து விழுகாமல் கூட ரெடி பண்ணியிருந்தாங்க. நாங்களே எப்படி அப்படின்னு உள்ளே போய் பா கீழே குமிஞ்சு பார்த்தா தான் அந்த ரவுண்ட் ரவுண்டாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்களேன், கவலையோட ஒரு புத்தா உக்காந்துருக்காரு இதுன்னு. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு பக்கோடா இருக்குது. அது வந்து இவங்களோட புத்தரோட இது இருக்குது. இது வந்து சைனா பிரான்ஸ் முறைப்படி அமைச்சிருக்காங்க. பாருங்கள், அந்த புத்தாஸோட பேரெல்லாம் இருக்குது. இது போகன் வில்லா, அதையும் கூட எவ்வளோ அழகாக அமைப்பாக க இது பண்ணியிருக்காங்க, போன்சாய் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அதோட சிலைகள் உக்காரதுக்கு ஒவ்வொரு வாகனங்கள் இருக்குது. இதுதான் அந்த பக்கோடா சொல்லியிருக்கோம் தானே, அதுக்கு பக்கத்து அது முன்னாடி இது வந்து புத்தர்கள், அந்த புத்தாஸ்க்குங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அவன் இவங்க தான் மெயினானவங்க. அந்த உள்ள கட்டடக்கலைகள்லாம் எவ்வளோ இதாக இருக்குது, சுத்தமாக எல்லாமே இருக்கும். ஜி ரொம்ப கூலிங்காக இருக்கும். நம்ம வெளியே வெயிலாக இருந்தால் கூட இங்கே உள்ளே போய் உக்காந்தோன்னா அவ்வளோ அமைதியாக இருக்குது. நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. நாங்கள் டனால் சிட்டிக்கு இறங்கின உடனே நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருந்தது பாருங்களேன். எதுக்குன்னு நினச்சா இந்த மாதிரி புத்தாஸ்க்கு இந்த மாதிரி லாஃபிங் புத்தாலாம் வைப்பாங்களாம். அவருக்கு பிடித்தமான இனிப்புகள், பழங்கள் எல்லாமே அந்த கோயிலில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன் இவர் வயிறு பெருசாக இருக்குது அப்படின்னு கே அவங்க அந்த கைடு சொல்கிறாங்க. நம்மளோட கவலைகள்லாம் இவர் கேட்டு கேட்டு வயிறு பெருசாக இருக்குது அப்படின்னாங்க. இது பாருங்கள், அதோட தூண்கள் கூட அந்த விலங்குகளை சுற்றி இருக்கிற மாதிரி டிராகன் இது சுற்றி அமைச்சிருக்காங்க. இவங்க எல்லாத்துக்குமே அந்த டிராகன் இதை யூஸ் பண்ணி நல்லா கலை நயத்தோட வச்சுருக்காங்க. நிறைய பெயிண்டிங்ஸ் எல்லாம் நிறைய அழகாக இருந்தது. இயற்கையை ரசிக்கிறாங்க, பெயிண்டிங் எல்லாம் ரசிக்கிறாங்க இவங்க. அதே போல் இந்த புத்தா வந்து அதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு பக்கோடா இருந்தது, அது போய் பார்த்தோம். அப்போ வந்து இந்த புத்தா படுத்திருக்காரு, இது எதுக்கு இவர் படுத்திருக்காருன்னு அந்த கைடு சொல்கிறாங்க. இவங்க இவர் வந்து கடல் மட்டத்தை பார்த்து படுத்திருப்பாங்க. எல்லா கோயிலுமே கடலின் எதிர்பகுதியில் இருக்குது, கடலை பார்த்துருக்கு. ஏன்னா சுனாமி வரும்போது இவர் வந்து தடுத்து இருக்கிறதுக்கு தான் இந்த புத்தா படுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கெல்லாம் சுனாமியே வந்ததில்லை, ஏன்னா புத்தாசுங்க அப்படி நல்லா பார்த்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. இவருடைய சிஷியர்கள்லாம் இந்த பக்கத்தில் பக்கத்தில் தூண்கள் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கேயும் நல்லா நீட்னஸாக இருக்குது. இது பக்கத்துலேயே இருக்குது, இதுவும் நடந்தே போகலாம். அந்த மங்கி மவுண்டன், ஏன் மங்கி மவுண்டன் சொல்கிறாங்க இது, அதை பற்றி ஒன்றுமே இல்லைன்னா நிறைய மங்கீஸுங்க இருக்குமாமா, அதனால் அப்படின்றாங்க. பாருங்களேன், நான் சொன்ன மாதிரி கடல் மட்டத்துக்கு மேலே இயற்கையாக அழகாக இருக்குது. இது பாருங்கள், எல்லாம் சுற்றியும் அவங்களோட ஸ்டாச்சுஸ் இருக்குது. இது பக்கத்தில் இந்த மரங்கள்லாம் எப்படி தான் வளர்ந்துருக்குன்னு கூட தெரியல. இவர் அமைதியாக படுத்துன்னு இருப்பாராம்மா. இது இந்த மரங்கள் நான் சொன்ன பாருங்க, அடியில் ஏன் அதுன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கம்பி கட்டி அழகாக வச்சுருக்காங்க. இந்த பக்கோடாவில் இருக்கிற இதெல்லாம் கூடமே ரொம்ப ரம்மியமாக வேலைப்பாயோட கலை நயத்தோட ரொம்ப கலை நயத்தை தான் ர ரசிக்கிறாங்க. இது வந்து சைனா முறைப்படி இருக்குது. இது லாஃபிங் குப் புத்தா அப்படிங்கிறாங்க. லாஃபிங் புத்தா, நம்ம லாஃபிங் குபேரர் சொல்கிறோம், இவர் லாஃபிங் குப்தா. எப்போ பார்த்தாலும் புத்தா சிரிச்சுனே இருப்பாராமா. நான் சொன்ன மாதிரி இவர் வயிறு ஏன் பெருசாக இருக்குன்னா நம்மளோட கவலைகள்லாம் வாங்கி வாங்கி அவர் அதை சேகரிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு பளிங்கு கல்லால் கட்டப்பட்டது. சுற்றியுமே எல்லா சிலைகளுமே பளிங்கு கல்லில் தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது. இதை பார்க்க பார்க்க எங்களுக்கே ஒரு குதூகுலமாக இருக்குது. சிரிச்சின்னு இருக்கிற மாதிரி நம்மளும் சிரிக்கலாம் அப்படின்னு தோணுது. அங்கே வந்து நாங்கள் போகிற சமயம் வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் மூடு பனியாக இருந்தது. அதனால் இன்னுமே ரசிக்கிற மாதிரி இருந்தது. வியட்நாம்லேயே இந்த டெனால் சிட்டியில் நிறையா பிளேஸ் இருக்குது, அதை சுற்றி பார்க்கலாம். மார்க்கெட் இருக்குது, இன்னும் ரெண்டு மலை பிரதேசங்கள்லாம் இருக்குது. அதை பற்றி அடுத்த வீடியோஸ் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.